இன்னைய தேதிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஹீரோ வந்து இரண்டாம் பாகம் படம் அப்படின்னாவே நடுங்குவாங்க. எதுக்கியா இரண்டாம் பாகத்தை எடுத்துட்டு, இரண்டாம் பாகம்னாவே என்ன ஆகுது, படம் ஓடலை, அதனால தான் இரண்டாம் பாகம்லாம் சொல்லி ஏமாத்துறாங்கன்னு ரசிகர்களே பார்த்தீங்கன்னா பயங்கரமாக கலாய்க்கிறாங்க. அது மட்டும் கிடையாது, இரண்டாம் பாகத்தில் எந்த அளவுக்கு மெனக்கெடணும், முதல் பாகத்துக்கு மரியாதை சேர்க்கணும், அப்படிலாம் யார் யார் சேர்க்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் நிறைய பேர் இருப்பாங்க. குறிப்பாக நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் பார்த்தீங்கன்னா இந்த இரண்டாம் பாகம்னாவே தெரிச்சு ஓடுவார். எப்பா இரண்டாம் பாகம் ஒர்க் அவுட் ஆகுது புரிஞ்சுக்குங்கப்பா அப்படிம்பாரு. பாட்ஷா 2 எடுக்கலான்னு பல வருஷமாக எல்லாரும் சொல்ல கூட ஒரு பாட்ஷா தான் வேணாம் வேணான்ட்டார். அவ்வளவு ஏன் நம்ம சந்திரமுகி பாகம் 2 எடுக்கலான்னு பி வாசு நச்சரித்த போது சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் பி வாசுட்டியே நண்பா வேணாம் எடுபடாது பல்ப் வாங்கிக்காத அப்படின்னு நாசுகா சொல்லிட்டாரு. அதையும் மீறி லாரன்ஸ் வச்சு எடுத்தார். சொல்லி வச்ச மாதிரி பார்த்தீங்கன்னா படம் ஊற்றிக்கிச்சு. ஏன் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தே சங்கர் மேல் நம்பிக்கை வச்சு 2.0 எடுத்தார். 2.0 நடித்தார். ஆனால் என்ன ஆச்சுன்னு நம்ம எல்லாருக்குமே ரிசல்ட் தெரியும். ஸோ இப்படி rajini யே பயப்படுற அளவுக்கு இந்த இரண்டாம் பாகம் கண்டிஷன் இருக்கும்போது ஒரு ஹீரோ கெத்தா மாசா ஸ்டைலா நான் இரண்டாம் பாகம் நடிப்பேங்க, கதை மேலே நம்பிக்கை இருக்குது, என் கதாபாத்திரம் மேலே நம்பிக்கை இருக்குது, இதுக்கு மேலே என்ன வேணும் அப்படின்னு இறங்கியிருக்காரு. வேற யாரும் இல்லை, நம்ம கார்த்தி தான். கார்த்தியோட இரண்டாம் பாகம் படங்களை பற்றி நம்ம சொல்லணும் அப்படின்னா நிறைய இருக்குது. ஏற்கனவே நடிச்சிட்டாரு. பொன்னியின் செல்வன் இந்த படத்தோட இரண்டாம் பாகம், அதுலேயும் கார்த்தி தான் ஹீரோ, வந்தியத்தேவனை கலக்கியிருப்பார், அதுலேயும் நடிச்சிட்டாரு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாரும் எதிர்பார்த்துருக்க மாதிரி kaithi 2 கரெக்டாக lokesh பிறந்த நாளைக்கு அவரை லாக் பண்ணிட்டாங்க தங்க காப்பு போட்டு. மகனே நீ kaithi 2 பண்ணிட்டு தான் நீ எங்கே வேணாலும் போகணுன்ட்டு. ஸோ அந்த அளவுக்கு kaithi 2 இருக்குது, ரசிகர்களும் ரொம்ப ஆவலோட எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா சர்தார் 2 படத்தோட ஷூட்டிங் கிட்டத்தட்ட முடிய போகுது. இந்த இரண்டாம் பாகம் பெரு வெற்றி படமாக அமையும் தான் எல்லாரும் எதிர்பார்க்குறாங்க. இது ஒரு பக்கம். போதாக வரைக்கும் நம்ம ஹெச் வினோத் தீரன் அதிகாரம் 3 இரண்டாம் பாகத்தோட ஸ்கிரிப்டை வச்சு ரெடியாக இருக்காரு. கார்த்தியும் அந்த ஸ்கிரிப்டை படிச்சிட்டாரு, சூப்பராக இருக்குதுங்க பண்ணலான்னு சொல்லும்போது ஹெச் வினோத் ஜனநாயகனில் வந்து லாக் ஆகிட்டாரு. இது ஒரு பக்கம், இதுவும் ரெண்டாம் பாகம் இருக்குது. இப்போது நம்ம சமீபத்தில் கௌதம் வாசுதேவன் கார்த்தியை சந்தித்து காக்கா காக்கா 2 கதை சொல்லி மிரள வச்சிட்டாரு. கதையை வாயில சொன்னது மட்டும் இல்லாமல் பவுன் ஸ்கிரிப்டே கொடுத்து உண்மையுமே அதிர வச்சிட்டாராம் கார்த்தியை. ஸோ இந்த கூட்டணி இணைய போகுது. இது ஒரு பக்கம். இயக்குனர் தமிழ் யார், டானாக்காரன் டைரக்டர், அவர் பார்த்தீங்கன்னா கார்த்தியை வச்சு ஒரு படம் எடுக்க போகிறாரு. கார்த்தி 29 அப்படிங்கிற அந்த படத்தோட பேர். இப்போதைக்கு இந்த படம் ராமேஸ்வரம் எல்லையில் இந்த கடல் கொள்ளையர்களோட அந்த கதையை தான் எடுக்கிறாராம். ஸோ இந்த படமும் இரண்டு பாகங்களாக உருவாகுதுன்றது தெளிவாக சொல்லிட்டாங்க. ஸோ இப்படி இரண்டாம் பாகம் அப்படின்னாவே அல்வா சாப்பிட்ற மாதிரி உடனே ஓகே பண்ணுறாரு நம்ம கார்த்தி அவர்கள். அதுவும் அந்த கதை திரைக்கதை எல்லாம் கேட்டு நம்பிக்கை வந்த அளவுக்கு நம்ம கதாபாத்திரம் இருக்கும் அப்படின்னு செக் பண்ணிட்டு தான் வந்து ஓகே பண்ணுறாரு. ஸோ கார்த்தியோட நம்பிக்கை பொய்யாகாது அப்படிங்கிறத இந்த இரண்டாம் பாகங்கள் நிரூபிக்கும்னு நம்ம உறுதியாக நம்பலாம். நீங்கள் கார்த்தி நடித்த எந்த படத்தோட இரண்டாம் பாகத்துக்கு ஆர்வத்தோட காத்திருக்கீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.